Om Sairam. Sagalamum Saibaba நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஷிரடி மிராக்கல்ஸுடைய பார்ட் 3. அதில் ரொம்ப முக்கியமாக நான் என்ன விரதம் இருந்தேன், அதை எப்படியெல்லாம் பாபா முடிச்சு வச்சாரு அப்படிங்கிற சூப்பரான மிராக்கிளை தான் பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோ ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா பாபா வந்து எப்படி என்ன நீ இந்த விரதம் இரு அப்படிங்கிறதெல்லாம் எப்படி கைட் பண்ணார் அப்படிங்கிற முதல் கொண்டு நீங்கள் ஒரு சுகர் ஃபாஸ்டிங் இருந்தீங்க அப்படின்னா அதை எப்படியெல்லாம் இருக்கலாம் அப்படிங்கிற வரைக்கும் உங்களுக்கு வந்து நிறைய டிப்ஸ் இந்த வீடியோ மூலியமாக உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வணக்கம், இது Sagalamum Saibaba. ஓகே மக்களே, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி டிக்கெட் போட்ட நாள்லேருந்தே நான் வந்து என் ஃபாஸ்டிங் இருக்க ஆரம்பிச்சிருவேன். வழக்கமாக அரிசி விரதம் இருப்பேன் அண்டு சுகர் ஃபாஸ்டிங் எப்போவுமே இருக்கிறது தான். இந்த வாட்டி எனக்கு கொஞ்சம் வித்தியாசமாக வேறு ஏதாவது இருக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. ஸோ என்ன இருக்கலான்னு பார்த்தா கோதுமை விரதம் இருக்கலாமான்னு எனக்கே உள்ள உணர்வு சொல்லுது, தோணுது. ஏன்னா எனக்கு வந்து சாப்பாடை விட கோதுமை எனக்கு ரொம்ப பிடிக்கும். சப்பாத்தினா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். தினம் கொடுத்தாலும் நான் சாப்பிடுவேன். ஸோ எனக்கு என்னென்னா இந்த வாட்டி அரிசி விரதம்லாம் வேண்டாம், சுகரும் வேண்டாம், நம்ம சப்பாத்தி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோதுமை விரதம் இருக்கலாமான்னு பாபா கிட்ட கேட்குறேன். சரின்னு சச்சரத்திலேயே கேட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி நான் கேட்குறேன். அப்போ வந்து கோதுமைங்கிற வார்த்தையை காட்டுங்க, நான் இருக்கேன் அப்படின்னு சொன்னதும் கரெக்டாக நடுப்பக்கத்தை நான் ஓப்பன் பண்ணுறேன், கோதுமை அப்படிங்கிற வார்த்தையை வந்து காட்டுறாரு. ஸோ ஃபிக்ஸ் ஆயாச்சு, நம்ம வந்து கோதுமை விரதம் தான் இருக்கோம் அப்படின்னு. ஸோ கோதுமை சம்மந்தப்பட்ட எதுவுமே சாப்பிட்றதில்ல அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். சப்பாத்தி, பூரி அண்ட் அது என்ன கோதுமை உப்புமா, இந்த மூணுமே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கோதுமை ரவை உப்புமா வரைக்கும் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ கோதுமையால் ஆனது சாப்பிட வேண்டாம் அப்படின்னு சுகர் ஃபாஸ்டிங் இருக்க வேண்டாம்னு நான் முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா அந்த சமயத்தில் எனக்கு சுகர் கிரேவிங்ஸ் ரொம்ப இருந்தது அண்ட் நான் ஒரு ஸ்வீட் பைத்தியம். ஸோ இந்த வாட்டி நம்ம கோதுமை விரதம் மட்டும் இருக்கலாம் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அன்றைக்கி ராத்திரி தூங்குறேன். அன்றைக்கி எனக்கு வந்து ஒரு கனவு வருது. என்னென்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச சாக்லேட் இல்லை கேக் எதுன்னு பார்த்தா ப்ரௌனி தான். அப்போ நான் வந்து கனவுல எனக்கு நான் ஒரு இடத்துல ஒரே ஒரு ப்ரௌனி இருக்குது, நான் அதை வந்து எடுத்து சாப்பிட்றேன். அந்த ப்ரௌனி வந்து மண்ணு மாதிரி இருக்குது. என்ன இதில் சர்க்கரை போடலையா அப்படின்னு நான் கேட்குறேன் கனவுல. அதோட கனவு முடிஞ்சுது. ஸோ நான் புரிஞ்சுக்கிட்டேன், பாபா நம்ம இந்த கிரேவிங்ஸ் அதிகமாக இருக்குது, நம்மளால் சாப்பிட முடியாமல் இருக்க முடியாது அப்படிங்கிறதுனால நான் லாவகமாக அதை தட்டி கழிக்கிறேன். ஆனால் பாபா ஞாபகப்படுத்தி நீ இருக்கணும்னு சொல்கிறாரு அப்படின்னதும் அடுத்த நாள்லேருந்து நான் வந்து சுகர் ஃபாஸ்டிங் இருக்க ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு ரொம்ப ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. ஏன்னா ரொம்ப டெம்ட் ஆகிட்டு இருந்தது, என்னால் சாப்பிடாம இருக்க முடியல. பட் நான் வந்து எப்படி சுகர் ஃபாஸ்டிங் இருக்கேன் அப்படிங்கிறத நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அதை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். நான் இருக்கிற சர்க்கரை விரதம் எப்படி இருப்பேன்னா, சுகர் கலந்த எதுவும் டீ, காஃபி, பால் இதெல்லாம் எதுவும் சாப்பிட மாட்டேன். அண்டு சர்க்கரையாகவும் எதையும் எடுத்துக்க மாட்டேன். ஸ்வீட்ஸ் சாப்பிட மாட்டேன். எந்த பலகாரமும் நான் சாப்பிட மாட்டேன்.
ஆனால் நான் ஃப்ரூட்ஸ் சாப்பிடுவேன். நிறைய பேர் வந்து நான் ஃப்ரூட்ஸும் சாப்பிட மாட்டேன் அப்படின்னெல்லாம் ஒரு சிலர் சொல்கிறவங்க இருக்கீங்க. அண்ட் ஃப்ரூட்ஸும் சாப்பிட மாட்டீங்களா அப்படின்னு கேட்குறவங்களும் இருக்கீங்க. ஆனால் நான் ஃப்ரூட்ஸ் சாப்பிடுவேன். உங்களுக்கும் நான் அதை தான் சொல்லுவேன், ஃப்ரூட்ஸ் தாராளமாக சாப்பிடலாம். தயவு செய்து ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கோங்க. Because fruit வந்து நேச்சுரல் ஸ்வீட்னஸ். அதை நீங்கள் தவிர்த்துட்டீங்க அப்படின்னா உடம்புக்கு தேவையான இன்சுலினே உங்களுக்கு கிடைக்காம போயிடும். ஸோ கண்டிப்பாக ஃப்ரூட்ஸ் வந்து சாப்பிடணும். நான் அதனால் ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டேன். வாழைப்பழம், போமோகிரானேட் அண்ட் இளநீலேருந்து எல்லா ஃப்ரூட்ஸுமே, பப்பாளி, எல்லா ஃப்ரூட்ஸும் நான் சாப்பிட்றேன். அதில் நான் ரொம்ப ரொம்ப முக்கியமாக நான் வந்து எடுத்துக்கிட்ட ஃப்ரூட், அதிகமாக நான் சாப்பிட்ட ஃப்ரூட் எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கொய்யாப்பழம். ஸோ கொய்யாப்பழம் வந்து என்னுடைய ஸ்வீட் கிரேவிங்கை பயங்கரமாக தணிச்சுது. அதனால தான் நான் வந்து கொய்யாப்பழத்தை அதிகமாக சாப்பிட்டேன். அண்ட் பேரிச்சம்பழம் நான் கட்டாயமாக சாப்பிடுவேன். ஸோ இது எல்லாத்தையும் நான் கண்டிப்பாக எடுத்துக்குவேன். நட்ஸு, பேரிச்சம்பழம் இதெல்லாம் கலந்து சாப்பிட்டு, ஏன்னா உடம்புக்கு தேவையான தெம்பு வேணும் இல்லையா, அதெல்லாம் நான் சாப்பிட்டுக்கிட்டு தான் இருந்தேன். இப்போ நான் வந்து எப்போல்லாம் எனக்கு ஒரு 1.5 மாதம் எனக்கு நல்லா போச்சு. பட்டு நாள் நெருங்க நெருங்க, ஷிரடி நெருங்க நெருங்க எனக்கு ஒரு மாதிரி சர்க்கரை பார்த்தாலே தலைவலி வர ஆரம்பிச்சிருச்சு. சாப்பிட்டே ஆகணுங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அப்போல்லாம் எனக்கு எப்போல்லாம் கிரேவிங்ஸ் வருதோ அப்போல்லாம் ஓடி ஓடி போய் கொய்யாப்பழம் வந்து சாப்பிடுவேன். அண்டு ஜூஸில் வந்து ஜூஸாக குடித்தோன்னா சர்க்கரை போடாத ஜூஸாக குடிப்பேன். அண்ட் ரொம்ப முக்கியமாக எல்லா ஜூஸ் குடித்தாலும் கரும்பு ஜூஸ் மட்டும் அவாய்ட் பண்ணிட்டேன். ஏன்னா கரும்பு அப்படிங்கிறது சுகர் கேன், சுகர் கேன்லேருந்து தான் சர்க்கரையே எடுக்கிறாங்க. அப்படிங்கிற போது அது நேச்சுரல் ஸ்வீட்னஸில் நம்ம சேர்த்திக்க கூடாது. எந்த ஜூஸ் குடித்தாலும் இந்த கரும்பு ஜூஸ் மட்டும் குடிக்கக்கூடாது அப்படின்னு ஒரு முடிவோடு இருந்தேன். இப்போ எனக்கு ரொம்ப பிடிச்சதே எதுன்னு பார்த்தீங்கன்னா ஜூஸ்லேயே கரும்பு ஜூஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அண்ட் கொய்யாப்பழம், ஃப்ரூட்டில் கொய்யாப்பழம் ரொம்ப பிடிக்கும், பேரிச்சம்பழமும் ரொம்ப பிடிக்கும். அதில் வந்து கொய்யாவும் பேரிச்சையும் என்னுடைய அந்த சுகர் கிரேவிங்ஸை வந்து தணிச்சுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதெல்லாம் சாப்பிட்டு தான் நான் வந்து இந்த ஃபாஸ்டிங்கை ஓட்டிக்கிட்டு இருக்கேன். அண்ட் ரொம்ப முக்கியமாக இந்த ப்ரெட்டு பன்னு இதெல்லாம் சாப்பிட்லாமான்னு கேட்குறீங்க. அதெல்லாம் அவங்க அவங்களுடைய விருப்பம். நான் சாப்பிட்டேன். ஒரு சிலர் ப்ரெட்டு பன்னுலேருந்து சாப்பிடாம இருக்கிறவங்களும் இருக்காங்க, அதுவும் நல்லது தான். பட் நான் சாப்பிட்டேன், அதை வந்து கணக்கில் வச்சுக்கல நான். ஓகேங்களா? இப்போ இதெல்லாம் சாப்பிட்டு சாப்பிடாம சுகர் ஃபாஸ்டிங்கும் இருக்கேன். சுகர் அண்ட் கோதுமை ஃபாஸ்டிங், இந்த ரெண்டு ஃபாஸ்டிங் நான் இருந்துட்டு ஷீரடிக்கு கிளம்பி போகிறேன். நம்ம சத்தத்தில் படிச்சுட்டு போய் இல்லையா, இவன் வந்து சர்க்கரை இல்லாத வந்திருக்கான் இவ்வளோ நாள் கழிச்சு, ஸோ அவனுக்கு வந்து கொஞ்சம் தூக்கலாக சீனி போட்டு கொடு அப்படின்னு பாபா சொல்லுவார்ல, இது அந்த மாதிரி தான் ஆச்சு. நான் ஷீரடி கிளம்புறதுக்கு ஒரு வாரம் முன்னாடி விநாயகர் சதுர்த்தி வருது. விநாயகர் சதுர்த்திக்கு நான் போலி செய்கிறேன், மோதகம் செய்கிறேன், நிறைய டெஸ்டிங், நிறைய விசேஷம் வருது. ஆனால் என்னால் எதுவும் சாப்பிட முடியல. நான் ரொம்ப வருத்தப்பட்டது விநாயகர் சதுர்த்திக்கு போலியும் மோதகமும் சாப்பிட முடியலையே அப்படின்னு. பட் பரவாயில்ல, பாபாவுக்காக தானே அப்படின்னு விட்டுட்டு நான் வந்து பாபாவுக்கு போலி செய்யும்போது நான் என்ன சொல்கிறேன்னா, ஐ மீன் விநாயகருக்கு நான் போலி செய்யும்போது நான் என்ன சொல்கிறேன்னா, எனக்கு ரொம்ப பிடிச்ச போலி இந்த வாட்டி என்னால் சாப்பிட முடியல, அண்ட் மோதகமும் என்னால் சாப்பிட முடியல. ஆனால் நான் வந்து ஷீரடி வந்தேன் அப்படின்னா நீங்கள் வந்து எனக்கு போலி கொடுத்து தான் என் விரதத்தை முடிச்சு வைக்கணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஏன் போலியை ஸ்பெசிஃபிக்காக சொன்னேன் அப்படின்னா, நான் இருக்கிறது sugar and wheat fasting. And போலி அப்படிங்கிறது வந்து சுகர் அண்ட் வீட்டால் செஞ்சது இல்லைங்களா? கோதுமை மாவை பிணைஞ்சு அதுக்குள்ளே இனிப்பை வச்சு பூரணத்தை வச்சு தேய்ச்சி எடுக்கிறது தான் போலி. ஸோ என்னுடைய விரதத்தை நீங்கள் வந்து போலி கொடுத்து தான் முடிச்சு வைக்கணும் அப்படின்னு நான் ஒரு ரிக்வெஸ்ட் வச்சுட்டு ஷீரடிக்கு கிளம்பி போகிறேன். ஆனால் கிளம்புறதுக்கு ஒரு 3 நாள் முன்னாடியே எனக்கு ஒரு கனவு திரும்பவும் வருது. அந்த கனவுல என்னென்னா, நான் ஒரு கடையில் இருக்கேன், ப்ரௌனி ஷாப்பில் இருக்கேன். அங்கே என் ஹஸ்பண்ட் கூட உட்காந்துட்டு ஒரு ப்ரௌனியை வாங்கி சாப்பிட்றேன். வாயில் போட்டதும் நான் என்ன சொல்கிறேன், ஐயோ நம்ம நாளைக்கு ஷிரடி போக போகிறோம், இன்னைக்கு ப்ரௌனி சாப்பிட்டேனே தெரியாமல் அப்படின்னு நான் சொல்கிறேன். அதே போல் நான் அந்த கனவுலேயே என்ன சொல்கிறேன்னா, ஓகே ஷிரடி போகிறதுக்கு முன்னாடியே பாபா என் சக்கரை விரதத்தை முடிச்சு வச்சுட்டார் போல் அப்படின்னு அந்த கனவுல சொல்கிறேன். அப்போ அந்த கடைக்காரர் வந்து வர்றாங்க. அந்த கடையில் வந்து ஒரு பெரிய பாபா ஃபோட்டோ ஒட்டி இருக்குது. அந்த கடைக்காரங்க வர்றாங்க. அவங்க வந்து என்கிட்ட பல கலரில் வந்து விநாயகரை காட்டுறாங்க. பல கலரில் விநாயகர் காட்டுறாங்க. அண்ட் பல கலரில் வந்து கலர் கலராக பாபாவை காட்டுறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து நேச்சுரலான ஃபுட் கலரில் வச்சு இந்த விநாயகரையெல்லாம் இவ்வளோ வகை வகையாக செஞ்சுருக்கோம். அண்ட் நேச்சுரல் கலரை வச்சு தான் இவ்வளோ கலரில் பாபாவையும் செஞ்சுருக்கோம். இதெல்லாம் வாங்கிட்டு போய் நீங்கள் சேல் பண்ணுங்கள் அப்படின்னு என்கிட்ட வந்து கனவுல சொல்கிறாங்க. இப்படி ஒரு கனவு. ஸோ இது என்னடா இது, ஷிரடி கிளம்புறதுக்கு முன்னாடியே பாருங்கள் எந்த ப்ரௌனியை வச்சு அவர் வந்து சர்க்கரை இல்லையா இதில் அப்படின்னு நான் கேட்டேனோ, எந்த ப்ரௌனியை வச்சு அவர் என் விரதத்தை தொடங்கினாரோ, ஆனால் ஷீரடி கிளம்புறதுக்கு 2 நாள் முன்னாடி வந்த கனவுல சர்க்கரை இருக்குது, நான் ப்ரௌனி சாப்பிட்றேன், அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. சரி, இந்த கனவுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு யோசிக்கிற கேப்பில் பார்த்தீங்கன்னா, கரெக்டாக ஷீரடி கிளம்புறதுக்கு முன்னத்த நாள் எனக்கு தேடி ஒரு பிஸ்கெட் வருது. நான் அது சாதாரண பிஸ்கெட் அப்படின்னு நினச்சி, உப்பு பிஸ்கெட் அப்படின்னு நினச்சி எடுத்து வாயில் போடுறேன். ஆனால் அது வந்து சர்க்கரை பிஸ்கெட். அது சாப்பிட்டதும் எனக்கு ஞாபகத்துக்கு வந்துருச்சு, நம்ம கனவுல பாபா சொன்னது, நீ ஷீரடி வர்றதுக்கு முன்னத்த நாளே உன்னோட சக்கரை விரதத்தை நான் அங்கேயே முடிச்சிருவேன் அப்படின்னு சொல்கிறாரு அப்படிங்கிறது எனக்கு புரிஞ்சுது. ஸோ நான் இதுக்கு பெருசாக வருத்தப்பட்டுக்கலைங்க. ஏன்னா எனக்கு தான் கனவுலையே அதை சொல்லிட்டாரு, ஃபஸ்ட்டே தெரியும்ல. ஸோ நான் பாபாட்ட என்ன சொன்னேன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு சின்ன லீலை, நீங்கள் வேணும்னு செய்கிறீங்க, பட் என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய விரதத்தை நான் முடிக்கல. நான் ட்ரெயினில் வரும்போது தப்பி தவறி ஸ்வீட்டை சாப்பிட்ருவேன்னாலாம் நீங்கள் நினைக்காதீங்க. நான் இப்பையும் சொல்கிறேன், நாளைக்கு கிளம்பி நான் அங்கே வந்து சேர்ற வரைக்கும் நான் ஸ்வீட் சாப்பிட மாட்டேன், அங்கே வந்து தான் நான் சாப்பிடுவேன், உங்கள் கையால் தான் எனக்கு வந்து ஸ்வீட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்பிட்டேன். ஸோ ரொம்ப திருப்தியாக போனேன். துவாரகாமாய்க்கு போனால் நான் பாபா கிட்ட சொன்ன மாதிரியே என் கூட வந்த ஒரு பொண்ணு மட்டும் இல்லைங்க, நிறைய பேர், இப்போ 20 பேர் போயிருக்கோம். அதில் 15-16 பேர் கையில் ஸ்வீட் டப்பா இருக்குன்னா நீங்கள் யோசிச்சுக்கோங்க. எல்லாருமே பாபாவுக்கு பலகாரம் வகை வகையாக கொண்டு வந்திருக்காங்க. கரெக்டாக அதில் ஒரு பொண்ணு போலி செஞ்சு கொண்டு வந்திருக்காங்க. நான் கண்ணை மூடி இருக்கும்போது கரெக்டாக என் கையில் கொண்டு வந்து போலியை பிச்சு வைக்கிறாங்க. ஸோ முதல்ல நான் சாப்பிட்ட ஸ்வீட் எதுன்னு பார்த்தீங்கன்னா போலி. ஆனால் அதுக்கு முன்னாடியே நான் சாவடியில் கல்கண்டு சாப்பிட்டேன், சரிங்களா? அதுதான் ஃபஸ்ட்டு. நான் எப்பயுமே சாவடி தான் போவேன். நான் வந்ததும் அட்டண்டன்ஸ் கொடுக்க சாவடி தான் போவேன். சாவடி போனேன்னா அங்கே எனக்கு கல்கண்டு கிடைக்கும். ஸோ ஓடினேன், கிடைக்குதான்னு பார்க்க தான் ஓடினேன். கல்கண்டு இருந்தது, எடுத்து வாயில் போட்டேன். ஓகேங்களா? துவாரகாமாய்க்கு வந்ததும் கரெக்டாக போலியைவே என் கையில் கொடுத்து அந்த போலி சாப்பிட்டு தான் என் விரதத்தை நான் முடித்தேன். சரி, அதோடு முடிஞ்சுதா? இல்லை. போலி சாப்பிட்டு முடித்த அடுத்த கணமே இன்னொரு பொண்ணு என் வாயில் கொண்டு வந்து பேரிச்சம்பழத்தை போடுறாங்க. பேரிச்சம்பழம் சாப்பிட்டாச்சு. ரவா லட்டு வருது, ஓகே, கடலை உருண்டை வருது, லட்டு வருது, மைசூர்பா வருது, இன்னும் என்னென்ன ஸ்வீட்டுங்கிறீங்க. ரெண்டு கை பத்தலை, ரெண்டு கை பத்தலை, என் கை ஃபுல்லாக ஸ்வீட்டு. சரின்னு சந்தோஷமாக விரதத்தை துவாரகாமாயில் பாபா எனக்கு நான் எப்படி கேட்டேனோ போலி கொடுத்து தான் நீங்கள் விரதம் முடிக்கணும்னு சொன்னேன், கொடுத்தாரு. போலி சாப்பிட்டது கூட ஸ்வீட் என்னால் சாப்பிடவே முடியலை, திகைச்சு போகிற அளவுக்கு வந்தது. சாப்பிட்டாச்சு அண்ட் விரதத்தை முடிச்சாச்சு. அடுத்த கணமே பார்த்திங்கன்னா ரம்யா வராங்க. ரம்யா கையில் கொய்யாப்பழம் இருக்குது. ஏதுமான்னு கேட்டால், நான் சாய்கிட்ட கொய்யாப்பழம் வேணும்னு கேட்டேன், பாதத்துக்கிட்ட இருந்த கொய்யாப்பழத்தை பூஜாரி எடுத்து கொடுத்துட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அந்த கொய்யாப்பழத்தையும் நான் வாங்கி சாப்பிட்டேன். ஓகேங்களா? அடுத்த நாள் அன்னைக்கு வந்து ரவா உருண்டை, தேங்காய் பருப்பி எல்லாம் என்னென்னவோ சாப்பிட்டாச்சு. அதுக்கு அடுத்த நாள் பார்த்திங்கன்னா நாங்கள் சைட் சீயிங் கிளம்பும்போது கரும்பு ஜூஸ் வருது. கரும்பு ஜூஸை பார்த்தோன்னே எனக்கு பயங்கர ஷாக்கிங். ஷிரடியில் எப்போ இருந்துடா கரும்பு ஜூஸ் விற்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னு. ஏன்னா இத்தனை நாள் நான் போகிறேன், அன்னைக்கெல்லாம் இவ்வளோ வாட்டி ட்ரிப்பில் கரும்பு ஜூஸ் நான் பார்த்ததே இல்லை. ஆனால் அங்கே கரும்பு ஜூஸ் சேல் பண்ணுறாங்க. தேடி வருது. என் கூட வந்தவங்க அதுக்கு காசு கொடுத்து எனக்கு ஜூஸ் வாங்கி தர்றாங்க, குடிமா குடிமான்னு. நானும் வாங்கி குடிக்கிறேன். ஸோ அன்னைக்கு என்னுடைய அந்த கரும்பு ஜூஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு நான் சொன்னேன் இல்லையா, கரும்பு ஜூஸை வந்து அதையும் எனக்கு அந்த இடத்துல அந்த மண்ணுலேயே எனக்கு கொடுக்குறாரு. எதெல்லாம் நான் தியாகம் பண்ணேனோ அதெல்லாம் எனக்கு வந்து அந்த மண்ணில் கிடைக்கிது. அண்டு பேரிச்சம்பழம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதை பேரிச்சம்பழத்தை சாப்பிட்டு தான் நான் விரதம் விட்டேன் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லைங்களா. அந்த பேரிச்சம்பழமும் எனக்கு துவாரகாமாயில் கிடைக்கிது. அண்டு கொய்யா, இந்த கொய்யா தாங்க சூப்பரான ஒரு விஷயம். என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கொய்யா பழம் என்னை துரத்திக்கிட்டே இருக்குது. ஏன் துரத்துது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நாள் துவாரகாமாயில் எனக்கு பாபா ரம்யா மூலயமா கொய்யாப்பழம் கொடுத்தாரு. அதுக்கு அடுத்த நாள் நாங்கள் சைட் சீயிங்க்கு கிளம்புறோம். சாய் தீர்த்துக்கு போனோம். நான் சொன்னேன் இல்லையா, சாய் தீர்த்தில் அவர் எனக்கு ரெண்டு விஷயம் கொடுத்தாரு அப்படின்னு. அந்த ரெண்டு விஷயத்தில் ஒன்று வந்து அவருடைய கஃப்னிலேருந்து ஒரு சாக்லேட்டை பாபா எனக்கு கொடுக்குறாரு. நல்லா நோட்டீஸ் பண்ணுங்கள். நான் பாபா கிட்ட என்ன வேணும்னா, உங்கள் கையால் தான் எனக்கு ஸ்வீட் வேணும், உங்கள் கையால் உங்கள் தர்பாரில் நான் வாங்கி சாப்பிட்டு தான் ஸ்வீட் விரதத்தை விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போனால், சாய் தீர்த்தில் வந்தது பாபா தான் அப்படின்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும் இல்லையா. அவர் தன்னுடைய கஃப்னி பாக்கெட்குள்ளே கையை விட்டு அவர் என் கையில் ஒரு சாக்லேட் வைக்கிறாரு. அந்த சாக்லேட் பார்த்தோன்னே சந்தோஷம் எனக்கு. என்ன சாக்லேட்டுன்னு பார்த்தா இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க பாருங்கள், கொய்யா சாக்லேட்.
ரெண்டாவது நாள் எனக்கு கிடைச்ச சாக்லேட், பாபாவுடைய கையால் எனக்கு கிடைச்ச சாக்லேட் கொய்யா சாக்லேட். அதே போல் முதல் நாள் துவாரகாமாயில் பாபா பாதத்தில் வச்சுருந்த கொய்யா பழத்தை ரம்யா வாங்கிட்டு வராங்க. அவங்க சாப்பிட்டு எனக்கு ஒரு பீஸ் கொடுக்குறாங்க, சாப்பிடுங்க அப்படின்னு. அதை சாப்பிட்டாச்சு முதல் நாள். ரெண்டாவது நாள் கொய்யா சாக்லேட், ஓகேங்களா. அடுத்தது ஸ்க்ரீனை பாருங்கள். மூணாவது நாள் நாங்கள் கொழம்பா பிரசாதம் வாங்குகிறோம். அந்த கொழம்பா பிரசாதத்தில் கொய்யா பழம் இருந்ததுங்க. அதுலேயும் கொய்யா இருந்தது, அதையும் சாப்பிட்டாச்சு. அண்ட் மூணாவது நாள் கிளம்பும்போது மறுபடியும் கரும்பு ஜூஸ் குடித்தேன். லைவில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த கொய்யா பழமும் கரும்பு ஜூஸும் ஏன் என்னை தேடி தேடி வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 3 நாளும் எனக்கு அவர் கொய்யா கொடுத்துருக்காரு. இது ஏன் தேடி வந்தது அப்படின்னா, என்னுடைய ஹோல் ஃபாஸ்டிங் டேஸில் என்னுடைய அந்த கிரேவிங்ஸை தணிச்சது எதுன்னு பார்த்தீங்கன்னா கொய்யா தான். அந்த கொய்யா பழத்தை தான் நான் நிறைய சாப்பிட்டேன். அதை உணர்த்துற விதமாக அதை அவர் கவனிச்சுக்கிட்டு தான் இருந்தாராம். அண்ட் இன்னொன்று, ஃப்ரூட்ஸ்லேயே எனக்கு ரொம்ப பிடிச்சது கொய்யா பழம் தாங்க. எனக்கு ரொம்ப சின்ன வயசுலேருந்து அதை நான் நிறையா சாப்பிடுவேன். அதை கவனிச்சிட்டாராம். அதனால் அதை உணர்த்துற விதமாக எனக்கு திரும்ப திரும்ப 3 நாளும் எனக்கு கொய்யா கொடுக்குறாரு. அதையும் சாய் தீர்த்தில் கொய்யா சாக்லேட் கொடுக்குறாரு பாருங்க. அண்ட் கரும்பு ஜூஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லா ஜூஸும் குடித்தேன், சர்க்கரை போடாமல் குடித்தேன். ஆனால் கரும்பு ஜூஸ் மட்டும் நான் அவாய்ட் பண்ணேன். அந்த கரும்பு ஜூஸை எனக்கு 2 நாள் கொடுத்தாரு தொடர்ந்து. செகண்ட் டேவும் கொடுத்தாரு, தேர்ட் டேவும். நான் கிளம்புறதுக்கு முன்னாடி லைவில் பார்த்துருப்பீங்க, நான் கரும்பு ஜூஸ் குடித்தேன். அண்ட் எங்கள் அம்மாவுக்கு மோதகம் கிடச்சிது. நம்ம விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி நான் மோதகம் சாப்பிட்லேன்னு நான் சொன்னேன் இல்லையா, அதை நீங்கள் பாருங்கள். எங்கள் அம்மா கையில் மோதகம் இருக்குது. ஸோ எல்லாத்தையும் அவர் கரெக்டாக கணிச்சு ஒவ்வொன்றையும் கவனித்து கவனித்து நாம் எதெல்லாம் தவிர்த்தோமோ, நான் எதெல்லாம் சாப்பிடாம இருந்தேனோ அதையெல்லாம் அந்த மண்ணிலேயே என்னை சாப்பிட வச்சார். அண்ட் நான் எதெல்லாம் அதிகமாக சாப்பிட்டேனோ அதையும் எனக்கு கொடுக்குறாரு. ஏன்னா அவர் கவனிச்சுக்கிட்டு தான் இருந்தாராம். ஸோ மோதகம் நான் சாப்பிடல, அம்மா தான் சாப்பிட்டாங்க. அண்ட் ரிட்டன் வரும்போது நான் இதை சொல்ல மறந்துட்டேனே, ஸ்வீட் விரதத்தில் நான் ரொம்ப முக்கியமாக கூடவே சேர்ந்து இருந்தது ஐஸ்கிரீம் விரதம். ஐஸ்கிரீமில் சுகர் கலந்துருக்கும், எப்பயுமே நம்ம சாப்பிட மாட்டோம் தான். ஆனால் அந்த ஃபாஸ்டிங் தொடங்கின போது எனக்கு ரொம்ப வந்து ஐஸ்கிரீம் கிரேவிங்ஸும் இருந்தது. ரிட்டன் வரும்போது ட்ரெயினில் என் பையன் வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்டு மிச்சத்தை எனக்கு கொடுத்துட்டான். அதை நான் சாப்பிட்றேன். அதை சாப்பிட்டதும் என்னோடய ஐஸ்கிரீம் விரதம் முடிஞ்சுது. அண்ட் இந்த ஹோல் வீடியோவில் ரொம்ப முக்கியமானது இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பாருங்கள், விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நாங்கள் போன அன்னைக்கு விநாயகர் சதுர்த்தியில் விசர்ஜனம் நடக்குது. அண்ட் நான் கனவுல பார்த்தேன் இல்லையா, பாபா கலர் கலராக நான் பாபாவையும் கலர் கலராக விநாயகரையும் பார்க்குறேன். ப்ரௌனி சாப்பிட்ட கடையில் நான் விநாயகரை பார்க்குறேன் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லைங்களா. அதுக்கு அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து விநாயகர் விசர்ஜனம் பண்ணுற அன்னைக்கு தான் ஷீரடியில் இருப்பேன் அப்படின்னும், அன்னைக்கு நான் ஷீரடியில் வகை வகையாக கலர் கலராக நான் விநாயகரை பார்த்தேன். திரும்பின பக்கம்லாம் விநாயகர் இருந்தாங்க.
விநாயகர் தரிசனம் எனக்கு நொடிக்கு நொடி எங்கள் எல்லாருக்கும் கிடச்சிக்கிட்டே இருந்தது. முக்குக்கு முக்கு எல்லா பக்கமும் விநாயகர் கலர் கலராக நாங்கள் பார்த்துக்கிட்டே இருந்தோம். ஸோ இதை தான் பாபா வந்து எனக்கு கனவுல, நீ கலர் கலராக பாபாவையும் கலர் கலராக விநாயகரையும் பார்ப்ப, விநாயகர் விசர்ஜனம் அன்னைக்கு தான் நீ வருவ, விநாயகருடைய தரிசனம் உனக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதையெல்லாம் உணர்த்திருக்காரு. And last but not least final touch இதுதான் சூப்பராக இருக்கும். ஷீரடியில் எனக்கே தெரியாமல் சஸ்பென்ஸாக என் ஹஸ்பண்ட் எனக்கு ஒரு கிஃப்ட் பண்ணார். அந்த கிஃப்ட் வந்து ஒரு வெள்ளி மோதிரம், வெள்ளி டாலர் மோதிரம் வந்து பாபா மோதிரம் அண்ட் வெள்ளி டாலர் தான் ஹைலைட்டு. அதில் ஒரு பக்கம் பாபாவும் இன்னொரு பக்கம் விநாயகரும் இருக்குது. நீங்கள் ஸ்க்ரீனில் பாருங்கள். இது எப்படி என் ஹஸ்பண்ட் வந்து கரெக்டாக இப்படி வாங்கினாருன்னு எனக்கு ஷாக்கிங்காக இருந்தது. ஏன்னா நான் பாபா கிட்ட, சாரி விநாயகர்கிட்ட நான் வந்து விசர்ஜனம் எங்கள் வீட்டில் இருக்கிற விநாயகரை தண்ணியில் கரைக்கும் போது நான் பயங்கரமாக அழுதுகிட்டு என்ன சொன்னேன்னா, விநாயகா நான் எந்த அளவுக்கு என் பூஜையை நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்களா இல்லையான்னு தெரியல, ரொம்ப பிஸியாக இருக்கேன் ஷிர்டி ட்ரிப்னால. ஸோ என்னால் முடிஞ்ச பூஜையை பண்ணேன். நான் இப்போ 4-5 நாளில் ஷிர்டி கிளம்பிடுவேன். அங்கே வச்சு ஷிர்டியில் வச்சு நீங்கள் எனக்கு காட்சியோ தரிசனமோ கொடுத்தா என் பூஜையை நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ எனக்கு நீங்கள் ஏதாவது ஒரு விதத்தில் எனக்கு நீங்கள் உணர்த்துங்கன்னு சொன்னேன். அதை இந்த டாலர் மூலயமாவே உணர்த்திட்டாரு. ஸோ கனவுல வந்த மாதிரி பாபாவும் விநாயகரையும் நான் கனவுல பார்த்த மாதிரி இப்போ டாலராகவே ஒரே டாலரில் 2 பேரும் வந்திருக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. பட் மிராக்கல் இதோட முடியலை, இதோட கண்டினியூஷன் இன்னும் நிறையா இருக்குது. இந்த டாலர் வந்ததுக்கப்புறம் பாபா என் கனவுல வந்து என்ன சொன்னார் அப்படின்னும் இன்னும் இந்த விரதத்தை பற்றின சில டீட்டெயிலான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு இருக்குது. இன்னும் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வந்து விரதம் சம்மந்தமாக என்ன நடந்தது அப்படின்னும் இன்னும் நிறைய விஷயங்களை அடுத்தடுத்து கண்டினியூஷனாக உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ ஒரே ட்ரிப்பில் எல்லா ஸ்வீட்டையும் என்னை சாப்பிட வச்சார். அண்ட் பிரசாதாலயா போய் பாபாவோட சப்பாத்தியும் சாப்பிட்டேன். ஸோ இன்னும் நிறைய விஷயங்களை நம்ம கண்டினியூஷனாக பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.